தஞ்சாவூரில் உள்ள சிறுவர் சீர்திருத்த பள்ளி மாணவர்களை அடித்து துன்புறுத்துவதாகவும் 2 மாணவர்கள் வெளியேறியதாகவும் கூறி மாணவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுத்தனர். பின்னர் இல்லத்திற்கு திரும்பிய மாணவர்களை உள்ளே அனுமதிக்காததால் அங்கு சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. சிறுவர் சீர்திருத்த பள்ளி என்று கூறப்படும் தஞ்சையில் உள்ள அரசினர் குழந்தைகள் இல்லத்தில் 76 மாணவர்கள் தங்கி படித்து வருகின்றனர். அதில் பல மாணவர்கள் பெற்றோர்கள் உறவினர்கள் இல்லாதவர்களாக இருக்கின்றனர். இந்த மாணவர்கள் பலர் தஞ்சை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுத்தனர். அந்த மனுவில் இல்லத்தினுடைய நிர்வாகிகள் மாணவர்களை அடித்து துன்புறுத்துவதாகவும் அதனால் பாதிக்கப்பட்ட மாணவர் ஒருவர் ரயில் தண்டவாளத்தில் தலை வைத்து தற்கொலைக்கு முயற்சித்த போது காப்பாற்றப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் பயிற்சி காலம் முடிந்துவிட்டது என்று கூறி 2 மாணவர்களை வெளியேற்றி விட்டதாகவும் மாணவர்களுக்கு எதிராக நடக்கும் நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
சின்ன வயசுலேருந்து இங்கே தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். யாருமே இல்லை. ஐடி ஃபஸ்ட் இயர் சேர்ந்து முடித்தோன்னே வந்தேன். அப்போ வெளியே அனுப்பிட்டாங்க. நான் கேட்டு கேட்டு பார்த்தேன், யாருமே உள்ளே அனுப்பலை. 2 நாளாக பசியோடு தான் இருக்கேன். பசி சாப்பிடாம இன்னும் எனக்கு மயக்கமாக தான் இருக்குது. நான் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க போனோம். மனு கொடுத்துட்டு அவங்க என்னன்னா உள்ளே போக சொல்லிட்டாங்க. நான் சொல்லிக்கிறேன்னு. ஆனால் இங்கே ஹாஸ்டல் வந்தால் அவங்க உள்ளே அனுப்ப மாட்டேங்கிறாங்க. பையங்கெல்லாம் எனக்கு சப்போர்ட்டாக வந்து அவங்களும் உள்ளே அனுப்ப மாட்டேங்கிறாங்க. எனக்கு 2 வருஷம் மட்டும் என்னை படிக்க விட்டாங்கன்னா, ஐடி முடிக்க வரை படித்தாங்கன்னா நான் வெளியே போய் பொழைச்சிக்கிருவேன். வெளியே இப்போ நேற்று அனுப்புனால வெளியே போய் கேட்டால் எங்கே போட்டாலும் வேலை கேட்டால் தர மாட்டேங்கிறாங்க.
படிக்கிறேன். வயசு முடிஞ்சிச்சுன்னா அனுப்புகிறாங்க சார். ஆனால் என்னோட வயசு வந்து இங்கே 16 இருக்குது சார். இவங்களே ஒரு மெடிக்கல் செக்கப் எடுத்து வயசு 20 ப்ரூவ் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கு சப்போர்ட்டாக வந்த என் ஃப்ரெண்டையும் நேற்றுக்கு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க சார். நான் வந்து 3 நாளாக சாப்பிடாம கிடக்கிறேன். அவன் நேற்றுக்குலாம் சாப்பிடாம இருக்கான் சார். ரொம்ப கஷ்டப்படுறான். எனக்கு ஒரு அம்மா அப்பா இல்லை. நான் மேற்கொண்டு படிக்கணும் சார். நான் ஒரு sports player sir. Shot put டிஸ்கஸ்லையும் state அளவுக்கு வந்திருக்கேன் சார். இருந்தாலும் தோத்துனேன் ஸ்டேட்டில் போய். இப்போ ஜோனில் ஜெயிக்கணும் சார். ஆனால் நான் எங்கே போவேன், இப்போ என்ன பண்ணுவேன், எனக்கு சுத்தமாக தெரியல.
10th standard படிச்சுட்டு வரேன். இங்கே வந்து நான் ஒரு பையன் 2 பையனை வெளில அனுப்பிட்டாங்க. நாங்கள் யாருமே இங்கே அம்மா அப்பா இல்லாதவங்களாம் இருக்கோம். அந்த பையங்களை திடீர்னு வெளில அனுப்பிச்சாங்க, எங்கேயுமே போக முடியல. அதனால் அந்த பசங்களாம் இங்கே ரோட்டில் சுற்றிருந்தாங்க. நாங்கள் போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். கலெக்டர் சொன்னார், அவங்க உள்ளே சேர்க்கறது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே எங்களை உள்ளே சேர்க்க விடாமல் எல்லாத்தையும் எங்களை வெளில அடித்து எல்லாத்தையும் வெளில எங்கள் ரோட்டில் நிற்க வச்சுட்டாங்க எங்களை.
மாவட்ட ஆட்சியரை சந்தித்த பின்னர் இல்லத்திற்கு சென்ற மாணவர்களை நிர்வாகிகள் உள்ளே அனுமதிக்காததால் அவர்கள் இல்லத்தினுடைய முன்பு அமர்ந்து போராட்டத்திலும் ஈடுபட்டனர்.